வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விஜயநகர அரசு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஜயநகர அரசில் உள்ளார வந்தவங்க தான் இந்த தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தெலுங்கர்களை வந்து தமிழ் இனம் வந்து சுத்தமாக ஏற்றுக்காது. அது என்ன காரணம் அப்படின்னா, இவங்க வந்து துரோகி, அதாவது முதுகில் குத்துன துரோகி கூட்டம். அதனால் இந்த தெலுங்கு இனத்தை வந்து தமிழ் இனம் ஒருபோதும் ஏற்றுக்காது. புரிஞ்சுச்சிங்களா? தெலுங்கர்களை வந்து சோழன் வந்து தாக்குனதுக்கு உண்டான வரலாறும் இருக்குது. அந்த இதில் வந்து பிராமின்ஸ் இவங்க எல்லாத்தையும், தெலுங்கு பிராமின்ஸ் எல்லாத்தையும் அடித்து விரட்டும் போது இந்த பிராமணர்கள் போய் திரும்பி அங்கே அந்த தெலுங்கர்கள், முஸ்லீம்ஸ் இவங்கெல்லாம் ஒன்று திரட்டிட்டு வந்து தான் சைவத்தை வந்து தாக்குறாங்க, அதாவது சிவத்தை வந்து தாக்குறாங்க. அப்படி தாக்கும்போது தான் இந்த பிரச்சனைகள் வந்து இன்னும் அதிகமாக போகும்போது தான் அந்த சோழனில் வந்து இந்த இனத்தையே வந்து காலி பண்ணுறாரு. தெலுங்கு குல காலன், தெலுங்கு குலத்துக்கே வந்து காலனாகி நிற்கிறார். வேந்தனாகி மண்ணுளாடும் சிவனார் பாதம் காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து எல்லாத்தையும் காலி பண்ணி ஒழிச்சிடுறாரு. இப்போ இவங்களுடைய இந்த இது வந்து இந்த சோழ தேசத்தை வந்து கைப்பற்றி வச்சுக்கிட்டு கேட்டால் விஜயாலய சோழனா. ஏன்னா இவங்க வந்து சோழ நாடுங்கிறது வந்து இயற்கை சார்ந்த வழிபாட்டு முறையில் அது அம்மையப்பன் சிவசக்தி அடிப்படையாக வச்சுருக்கோம். ஆனால் இந்த விஜயாலய சோழன் இவங்க வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த சோழ நாடுகள் எல்லாத்தையுமே வந்து அவங்களுதுன்னு சொந்தம் கொண்டாடுறாங்க. அதாவது தமிழர்களுடைய நெறி முறைகள் எல்லாத்தையும் திருடி அவங்களுக்கு தகுந்த மாதிரி திரிக்கிறது. அது விஜயாலய சோழன்ட்டு மாற்றி வச்சுருக்காங்க. சோழ தேசம் அப்படிங்கிறது வந்து சேரன் சோழன் பாண்டியங்கிறது தமிழ், தெலுங்கு கிடையாது. தெலுங்குக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது வந்து பிற்காலத்தில் இந்த கலப்பினம் ஆகுதுல, இவங்க உள்ளார இந்த படையெடுத்து இந்த கலப்பினம் ஆகும்போது தான் இந்த பிரச்சனைகள் வந்து அதிகம் உருவாகுது. அதை வந்து தமிழர்கள் ஒருபோதுமே வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. தீகா, அதுக்கப்புறம் அண்ணா திராவிடம், அப்புறம் திராவிடம், இது எல்லாமே தெலுங்கர்களுடைய விஷயங்கள் தானே தவிர தமிழர்களுடைய அரசியல் சார்ந்தது கிடையாது. இன்னும் தமிழ் நூல்களை எடுத்து வச்சுட்டு இந்த நாய்ங்க ஏன் சண்டை போட்டுக்குதுங்கிறது நமக்கே தெரியல. திருக்குறள், ஒன்றே குலம், இதெல்லாம் தமிழ் நூல்கள். தமிழ் நூல்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் இந்த நூல்களை எடுத்து வச்சுட்டு இவங்களே விவாதம் பண்ணிக்கிறாங்க, இவங்களே சண்டையும் போட்டுக்கிறாங்க. இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு சரியா. இப்போ பாரதியார் சொன்னான், அவன் சொன்னான், அவன் சொன்னான்னு சொன்னான். பாரதியார்லாம் தெலுங்கு, அவனுக்கும் இதுக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது. அது அவங்க குடி பிரச்சனை. அந்த தெலுங்குலாம் ஆரியன் திராவிடம்னா அவங்களோட குடி பிரச்சனை. அது வந்து தமிழில் வந்து திணிக்கக்கூடாது. தமிழில் வந்து சாதிகள் வந்து தமிழ் சாதிங்கிறது வந்து வேறு, நாயுடு இந்த கம்மா இதெல்லாம் வந்து தமிழ் சாதிகள் கிடையாது. அதெல்லாம் தெலுங்கர்களால் அவங்க உருவாக்கிக்கிட்டது.
தமிழ் சார்ந்த சாதிகள் அதற்குண்டான நெறிமுறைகள் அது வந்து வேறு, இவங்களோட விஷயங்கள் வந்து வேறு. அது அகத்தியர் வரிப்படல்லையே வந்து தெளிவாக வச்சுருப்பாங்க. அடுத்த பதிவில்.